டித்வா புயல் தற்பொழுது மயிலாடுதுறைக்கு கிழக்கில் மையம் கொண்டுள்ளது சென்னைக்கு தென்கிழக்கே நூத்தம்பது கிலோமீட்டர் தொலைவில் தற்சம்ப புயல் இருக்கிறது இந்த புயலானது வானிலை ஆய்வு மையம் சொல்லியதின்படி இன்னும் மூன்று மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அதாவது புயல்ல இருந்து அது பலவீனமாக இருக்கும் அதற்கு இரவு நடு இரவு அல்ல காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்னும் பலவீனமாக அநேகமாக நாளைக்கு நார்மல் கோர்ஸுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் இன்றைக்கு கடலோர மாவட்டங்களில் மதியம் பனிரெண்டரை மணிக்கு மேலாக பெரும்பகுதி மழை இல்லை மழை இருந்தாலும் தூரலாக இருந்தே ஒளியே மழை ஒரு சென்டிமீட்டர் இல்லாத தான் மழை பெய்திருக்கிறது புதிதாக எந்தவிதமான இறப்புகள் இல்லை ஏற்கனவே நேற்று உண்டாக்கி வைக்கப்பட்ட மையங்கள் அங்குமிடங்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது நாளை காலை வரை மிக்க நிலவரங்களை பார்த்து பிறகு அவர்களை அவர் குடியிருக்கிற பகுதிக்கு அனுப்பலாம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம் அநேகமாக நாளை காலை சகஜமான வாழ்க்கைக்கு வர முடியும் என்று எதிர்பார்க்கிறோம் இன்னொரு மூன்று மணி நேரங்களுக்கு புயலுடைய வீச்சு குறையும் என்று மாநில ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள் மாண்பு முதலமைச்சர் பதில் தொடர்ந்து எங்களோட தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது கூட பேசினார்கள் பேசி நிலவரம் என்ன எந்த பகுதியில் பழகிறது சென்னை எப்படி இருக்கும் என்பதெல்லாம் முதலமைச்சர் மத்தியிலே கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் அவருடைய அவருடைய கவனம் இதில் அக்கறையோடு இருக்கிறது நீர் வடிந்த பிறகு விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளெல்லாம் கணக்கெடுக்கிற பணியும் நாங்கள் செய்யவிருக்கோம் அவங்க இருக்க அந்த எங்கே தேவை தேவை இருக்கிற இடத்துக்கு நம்மிடம் என்டிஆர்எஃபும் எஸ்டிஆர் தயாராக இருக்கிறார்கள் எங்கே தேவை என்று மாவட்ட நிர்வாகம் கேட்குறதோ அங்கே நாங்கள் அனுப்பி வைக்கிறதுக்கு தயாராக இருப்போம் விவசாய நிலங்களை இன்னொரு ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணீர் மழை தண்ணீர் இருக்கிற வடிந்த பிறகு தான் அந்த பயிருடைய நிலைமையை பார்த்து அதன் மீது கணக்கெடுப்பு பணிகளை

முப்பது முப்பத்தி மூணு சதவீதம் பணம் கொடுக்க முடியும் மத்திய அரசாங்கத்தையும் கேட்க முடியும் நம்மளும் பணம் முடியும் இப்பொழுது மழை அது இருக்கிற பாதிப்பு என்பதை எல்லாம் பார்த்து மாண்பு முதலமைச்சர் தகுந்த முடிவு எடுப்பார்கள் பெருமளைய இயற்கை வந்து இயற்கை வந்து நேரம் நமக்கு கடலோரம் வந்திருந்தால் நமக்கு திருநெல்வேலி தூத்துக்குடிலாம் நிறைய பாதிப்பு வந்திருக்கும் அப்படி இல்லாமல் நேரம் அது இலங்கைக்குள்ளே போனதனால் நம்ம நம்ம அந்த தென் மாவட்டங்கள் தப்பிச்சிருக்கு அது இப்படி ஓரமாக வரும்போது கடற்கரை ஓரமாக மழை பெய்யிருக்கிறது ஏக்கம் வடகிழக்கு பருவமழை இருக்கிற காலம் இந்த காலம் அது அந்த அதோடு சேர்ந்து இந்த புயலும் சேர்ந்து நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கியிருக்கும் அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது இருந்தாலும் இந்த மழை வேண்டும் என்ற அந்த எண்ணமும் எங்களுக்கு இருக்கிறது அதுக்கு மழை வந்தால் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கும் அரசாங்கம் தயாராக இருக்கு காலையில காலையில அந்த புள்ளி உரம் அதே அதே தடவை எஸ்டா ஒன்னு இன்னைக்கு ஒன்னும் பெரிய லெவலில் ஒரு மாறுதல் இல்லை அவங்கள மிக கனமழை கனமழை அப்படின்னு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒரு மார்க் வச்சிருக்காங்க இருக்காங்க இப்போ மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து எல்லா பார்த்தோம் மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து எல்லா கோயிலும் பெரும்பாலும் மழை இல்லை நம்ம சென்னையுமே இன்னைக்கு சாயங்காலம் மழை இருக்கும் பயந்தோம்ல மழை இருக்குது சாரல் இருக்கும் காற்று இருக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் காற்று இருக்கும் இந்த பொதுவாக இரவில் காற்று அதிகமாக இருக்கும் அந்த பீச்சுக்கு போகிற வேலையை விட்டுட்டு கொஞ்சம் வீட்டில் இருக்காங்க நல்லது புறா மத்தியானம் பீச்சில் தான் நிற்கிறாங்க புறா பெருமை அதுவும் சின்ன குழந்தையிலேயும் கூட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க